அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் TET எக்ஸாமை எப்படி கிளியர் பண்ணலாம், ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல எப்படி கிளியர் பண்ணலாம், தென் அதில் இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ் என்ன, அதில் இருக்கிற குழப்பம் என்ன, இதெல்லாம் வந்து சொல்ல அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. இப்போ அதை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு நம்ம ஒரு எக்ஸாம்ல நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம அதோட சிலபஸ் தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். சிலபஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க, என்ன படிக்கணும், அதை எங்க படிக்கணும், எப்படி படிக்கணும், இந்த ஒரு மூணு இதை வந்து நம்ம கிளாரிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பா வந்து அதுல சக்சஸ் அடையலாம். TET எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் அதிகம்தான். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு இதை கம்பேர் பண்றப்போ இதோட சிலபஸ் அதிகம். ஆனா ஏன் இதுல வந்து தேர்ச்சி விகிதம் வருடா வருடா வருடம் கம்மியாகுது அப்படின்னா அஞ்சு சப்ஜெக்ட்டுக்கும் ஆவரேஜா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தே ஆகணும். எதுக்கு வந்து அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், எதை நல்லா தரவா படிக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு பாயிண்ட்ல இருக்கு. இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் தேர்ட்டி மார்க்ஸ் வந்து சைக்காலஜில இருந்து கேட்பாங்க. அந்த சைக்காலஜி ஒவ்வொரு டைமும் எக்ஸாம் முடிஞ்சு வரும்போது தேர்வர்கள் சொல்ற பதில் என்ன அப்படின்னா எங்க இருந்து தான் கேட்டாங்க அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல் சொல்றதுதான் அதோட மெயின் பதிலா இருக்கு. அதிகபட்சம் பத்து கொஸ்டின் போடுறது பன்னெண்டு கொஸ்டின் போடுறதே பெரிய விஷயமா இருக்கு. ஆனா நம்ம சென்டரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சைக்காலஜிக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்மளோட கொஸ்டின்ஸ் வந்து பெருமளவுல வர்ற மாதிரி பண்ண முடியும். அப்படியே அதை படிக்கலனாலும் சைக்காலஜி எனக்கு பிடிக்கல, படிக்கவே பிடிக்கல அப்படின்னாலும் ஆவரேஜா டுவெல் மார்க்ஸ் போடுற அளவுக்கு அதை பண்ண முடியும். அடுத்து பாருங்க, தமிழ் தமிழ்ல பொறுத்த வரைக்கும் தமிழுக்கு உண்மையாவே நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது தமிழோட வெயிட்டேஜ் கண்டிப்பா இருபத்தஞ்சு கொஸ்டின் போடுற அளவுக்கு படிக்கலாம். இந்த இருபத்தஞ்சு கொஸ்டினை போடுறதுக்கு படிக்க ஃபுல்லா வந்து ஸ்டாண்டர்ட் புக்ஸ் தான். இப்ப பேப்பர் ஒன்னு அப்படிங்கிறப்ப நீங்க வந்து டென்த் வரைக்கும் படிச்சாகணும். சொல்லியிருப்பாங்க ஒன்னு டு ஃபைவ்னு, ஆனா கண்டிப்பா அது பத்தாது, ஒன்னு டு டென்த் வரைக்கும் படிச்சாகணும். அதே மாதிரி இது பேப்பர் டூக்கும் பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து போகும். சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் நல்லா தரவா படிக்கணும். லெவன்த் டுவெல்த்தை ஓரலா படிச்சுக்கணும். இதுதான் இருக்கிறதுல வந்து மெயின். தமிழ்ல வந்து இருபத்தஞ்சு கொஸ்டினை கிராஸ் பண்ணியே ஆகணும். அந்த அளவுக்கு படிச்சா கண்டிப்பா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸை நான் கிராஸ் பண்ணலாம். இது வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸ் ஒன்லி. TET ஐ பொறுத்த வரைக்கும் வேற எந்த வெளி புக்கு என்ன புக்கு என்ன மெட்டீரியல் கிடைச்சாலும் படிக்காதீங்க. எந்ததா இருந்தாலும் நம்ம ஸ்டாண்டர்ட் புக்ஸ், அந்த ஸ்டாண்டர்ட் புக்ஸ்லேயே அட்வான்ஸ்டு எடிஷன் இருக்கு பாத்தீங்களா. இப்ப TET கால்ஃபர் ஆகுற சமயத்துல இப்ப கால்ஃபர் ஆணுச்சு அப்படின்னா நீங்க இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்ப ஸ்கூல் ஓபன் பண்ற எடிஷன் இருக்கு இல்லையா, அந்த எடிஷனை ஃபாலோ பண்ணணும். டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் எடிஷனை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணாதான் அது, ஏன்னா முன்னாடி இருக்கிறதுல சில மிஸ்டேக்ஸ் இருக்கும், அதை வந்து ரிவைஸ் பண்ணி இப்போ போட்டிருப்பாங்க. ஸோ நியூ எடிஷன் எதுவோ அதுதான் TET ஐ பொறுத்த வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். அடுத்து இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் எல்லாமே படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதை தொட்டா மினிமம் இருபது மார்க் எடுக்கலாம், எந்த டாபிக் படிச்சா இருபது மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணி கரெக்டா கொடுத்து அதுல இருந்து இருபது மார்க் எடுக்கலாம். தாராளமா எடுக்கிற அளவுக்கு கிளாஸஸ் இருக்கும். அடுத்து பாருங்க, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்ல இருந்து டென்த்து வரைக்கும் உள்ள மேக்ஸ்ல ட்ரிக்ஸோட, அதாவது எப்படின்னா மேக்ஸ் வந்து ரெண்டு டைப்ல இருக்கும். ஒன்னு சால்வ் பண்றது, வரிசையா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சால்வ் பண்றது. இன்னொன்னு வந்து கொஸ்டின்ல இருந்தே ஆன்சரை நம்ம கொண்டு வந்துடலாம். அந்த கொஸ்டினை வந்து பிரிச்சு அதுக்குள்ள இருந்தே ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகாம ஈஸியா ஒரு ஷார்ட்கட் மூலமா கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி ரெண்டு விதமா மேக்ஸ் அப்ரோச் பண்ணுவோம். அப்படி அப்ரோச் பண்ற பட்சத்துல மேக்ஸ் மேஜரே இல்லாதவங்க, மேக்ஸ் போடவே கஷ்டப்படுறவங்க, அவங்க கூட மினிமம் பதினஞ்சு கொஸ்டின்ஸ் எடுத்துடலாம். அடுத்து என்விரான்மெண்டல் ஸ்டடிஸை பொறுத்த வரைக்கும் வரலாற்று சயின்ஸை தொட்டு எப்படி அதுல வந்து மினிமம் மார்க்ஸை வாங்குறது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சயின்ஸ்ல வந்து ஒரு ட்ரிக் இருக்கு. சயின்ஸ்ல எப்படின்னா சில ஃபிக்ஸ்டு டாபிக்ஸ்ல எப்பயுமே கொஸ்டின்ஸ் வரும். இப்ப ரொம்ப வேணா sodium bicarbonate, sodium carbonate, அந்த சோடியம் ஃபேமிலியில எப்படியாவது ஒரு கொஸ்டின் வந்துடும் அந்த மேக்சிமம். இப்ப நமக்கு என்ன ஆகும், காலம் பூரா படிப்போம், சோடியம் கார்பனேட் படிப்போம், சோடியம் பை கார்பனேட் படிப்போம், சமையல் சோடா சலவை சோடா படிப்போம். அங்க போய் கேட்கும்போது எது சமையல் சோடா எது சலவை சோடா கன்ஃபியூஸ் ஆகும் கண்டிப்பா. அதுக்குதான் என்ன செய்யறது, ஷார்ட்கட் வச்சுக்கிறது. இப்ப சோடியம் பை கார்பனேட் அப்படிங்கிறது சமையல் சோடா. இது எப்படி கரெக்டா தூக்கத்துல கூட அடிக்கலாம் அப்படின்னா பையில தான் நமக்கு சமையலுக்கு தேவையான திங்ஸ் வாங்கிட்டு வருவோம். ஸோ சோடியம் பை கார்பனேட் அப்படிங்கிறப்ப சமையல் சோடா அப்படிங்கிற ஷார்ட்கட் வந்து பையில தான் வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா சமையல் சோடாவை எடுத்துடலாம். அடுத்து அது அனதர் ஒண்ணு என்ன, ஏன்னா இந்த ரெண்டுக்கும் தானே கன்ஃபியூஸ் ஆகும். அப்ப சோடியம் கார்பனேட் அப்படிங்கிறது வந்து சலவை சோடா அப்படின்னு போயிடும். ஓகே, இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் டிஃபரன்ஷியேட் பண்ணி எது இம்பார்ட்டன்ட்டோ அது மாதிரி அமிலம் காரத்துல வந்து கண்டிப்பா கொஸ்டின் ரைஸ் ஆகும். TET எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அமிலம் காரம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான போர்ஷன். அப்ப அமிலம் காரத்துல வரும்போது அதுக்கு எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த காப்பியில ஈ, இது எப்படி என்னன்னு புரியுதா? காப்பியில ஈ அப்படின்னா கா அப்படிங்கிறது காரம். காரம் வந்து பினாப்திலனோட வினை புரியும் போது இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்குது. இந்த மாதிரி ஒரு பிக்சடான சில ஷார்ட்கட்ஸை வச்சு என்ன கேட்டாலும் எப்படி கேட்டாலும் மறக்க முடியாத அளவுக்கு கிளாஸஸ் வந்து பக்காவா இருக்கும். இப்ப ஒவ்வொரு டாப் தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு டாபிக் எடுத்து போறேன். அதே மாதிரி சோசியல் சயின்ஸ், சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அழகா அருமை அவங்களுக்கு அந்த பேப்பர் டூக்காரங்களுக்கு அந்த சோசியல் சயின்ஸ்ல ரொம்ப அருமையா மார்க்ஸ் தட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா சோசியல் சயின்ஸை அவ்வளோ அழகா அப்ரோச் பண்ணலாம். மினிமம் டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் போடுற அளவுக்கு எடுக்க முடியும். அப்ப உங்களுக்கு ஆவரேஜே நீங்க வந்து அழகா நூறை தொடலாம். நமக்கு அந்த அளவுக்கு தேவையில்ல, வெறும் எயிட்டி டூ எடுத்தா போதும். அப்ப அந்த எயிட்டி டூக்கு என்ன பண்ணலாம், இப்ப வேற TET வந்து எல்லாத்துக்கும் வேணும், ப்ரொமோஷனுக்கும் வேணும் அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா பாஸ் மார்க் குறைக்கப்படலாம். அப்படி குறைக்கப்படுற சமயத்துல இன்னும் அதை எப்படி எளிமையா கையாளலாம், எப்படி எளிமையா அதை தேர்ச்சி பெறலாம் அப்படிங்கிறதுக்கான நுணுக்கங்கள் இருக்கு. இது கூடவே ரெண்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்து நீங்க தெளிவடைஞ்சுக்கோங்க. பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி தான், அடுத்த சேம் டைப் தான், அதே சைக்காலஜி, அதே இது நம்ம சொன்னோம் இல்லையா. இப்ப தமிழ்ல வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் போட வைக்கலாம் அப்படின்னு சொன்னீங்களே, எப்படி அப்படின்னு கேட்கலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும், படிக்கும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். அங்கே கொஸ்டின் வித் ஆன்சர் பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப இதா இருக்கும். எக்ஸாம்பிளா சொல்றேன் பாருங்களேன். இப்ப சுந்தரர் ஏழாம் திருமுறை அப்படின்னு நம்ம பல தடவை படிச்சிருப்போம். சுந்தரர் ஏழாம் திருமுறை, சுந்தரர் ஏழாம் திருமுறை. ஆனா அங்க வந்து ஆறாம் திருமுறை, நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை இது மாதிரி இருக்கும்போது நம்ம ஏழு தானா இல்ல ஐந்து தானா, ஏழா நாலா, இப்படி எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகும் நமக்கு. அப்ப அந்த கன்ஃபியூசன்ல இருந்து போக்குறதுக்கு தான் இந்த ட்ரிக்ஸே. எப்படின்னா சுந்தரரை சுத்த ஏழை அப்படின்னு சொல்லி நம்ம ஷார்ட்கட் வச்சு படிச்சுக்கணும். சுத்த ஏழை அப்படிங்கிறப்ப எத்தனை தடவை அடிச்சு போட்டா கூட, எத்தனை டைம் கேட்டா கூட சுந்தரர் ஏழாம் திருமுறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இப்போ ஒரு நூல் எடுத்துக்கோங்களேன். நூல் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அப்ப வாய்க்கால் மீன்கள், வாய்க்கால் மீன்கள் அப்படிங்கிறது வந்து இறையன்பு எழுதுனது. அப்ப அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? வாய்க்கால தான் நீர் இறைக்கணும். சோ இந்த மாதிரி ட்ரிக்ஸ் வச்சு படிக்கும்போது எல்லாத்துக்குமே ட்ரிக்ஸ் இருக்கும், எதுக்குமே ட்ரிக்ஸ் இல்லாம இருக்காது, எல்லாத்துக்குமே ட்ரிக்ஸ் இருக்கும். இப்ப சா கந்தசாமி அப்படின்னு சொல்லி ஒரு ஆத்தர் இருக்காரு. அதாவது தக்கையின் மீது நான்கு கண்கள் அப்படிங்கறதுல ஒரு சிறுகதை தொகுப்புல இருந்து பாய்ச்சல்ங்கிற ஒரு கதை கொடுத்திருப்பாங்க. அந்த பாய்ச்சலோட கதையோட ஆசிரியர் வந்து சா கந்தசாமி. அந்த கந்தசாமியில ஒரு கொஸ்டின் எப்பயுமே ரிப்பீட் ஆகும். அந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒண்ணு அவரோட சாயாவனம் அப்படிங்கிற புதிது இதுக்கு வந்து விருது கிடைச்சிருக்கும். இன்னொன்னு வந்து விசாரணை கமிஷன் அப்படிங்கிறதுக்கு வந்து சா சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கும். இப்ப அந்த கந்தசாமி படத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த எக்ஸ்கியூஸ் மீ கந்தசாமி, ஒரு காஃபி குடிக்கலாம் கம் டு மீ அப்படிங்கிற பாட்டு வரும் இல்லையா, அதை வச்சு அந்த சாயாவனம் அப்படிங்கறது அந்த கந்தசாமி காஃபியை வந்து சாயா அப்படின்னு சொல்லி மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சாயாவனம் யாரோட புதினம் அப்படின்னு கேட்கும்போது கந்தசாமியோடதுன்னு வரும். அதே மாதிரி சாகித்ய அகாதமி அப்படின்னு கேட்கும்போது விசாரணை கமிஷன், அவன் அவனை வந்து விசாரணை பண்ணும்போது அவன் சாதிச்சிருவான், சொல்ல மாட்டான்ல, அந்த மாதிரி மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ட்ரிக்ஸ் வச்சு படிக்கும்போது தமிழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் அடிச்சிடலாம். சோசியல் சயின்ஸு சயின்ஸ் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இப்ப சயின்ஸ் வந்து அமிலம் காரம்ல எடுத்துட்டீங்க அப்படின்னா காப்பில ஈ, காப்பில ஈங்கிறது என்ன அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகலாம். காப்பில ஈ அப்படின்னா காரம் வந்து பினாப்தலினோட வினை புரிஞ்சு இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அது வந்து நமக்கு எப்படியா இருந்தாலும் கன்ஃபியூஸ் ஆகும். இது மாதிரி நிறைய அதுல வந்து ஃபார்முலாஸ் இருக்குது, நிறைய காம்பினேஷன் இருக்கு. அப்ப அந்த காம்பினேஷனுக்கு நம்ம பார்க்கும்போது கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இது மாதிரி ஷார்ட்கட் வச்சுக்கும் போது நம்மளால கண்டிப்பா அதை வந்து அந்த கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து நெக்லெக்ட் பண்ணவும் முடியும், அதை கரெக்டான ஆன்சரை பிக் பண்ணவும் முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ். சோசியல் சயின்ஸுக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஷார்ட்கட் அளவுக்கு வேற எங்கேயுமே இருக்க வாய்ப்பு இல்லை. சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ ரொம்ப வேணாம், பா இல்துமிஸ் பால்பன் இவங்களை எடுத்துக்கோங்க. இல்துமிஸ் வந்து நாற்பதின்மர் குழுவை அமைச்சாரு, பால்பன் ஒரு வந்து நாற்பதின்மர் குழுவை ஒழிச்சாரு. இந்த ரெண்டுக்கு இடையிலேயே டவுட் நிறைய வரும், யார் அமைச்சது யார் ஒழிச்சது அந்த மாதிரி. இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு நாற்பது பேரை வச்சிருந்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்துமிஸ். அதுவே அந்த நாற்பது பேருக்கும் பால் ஊத்துனது யாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா பால்பன் தன்னால வந்துரும். அதுவும் இல்லாம அவர் வந்து ஒரு பைப்போஸ் முறை அப்படிங்கிற ஒரு முறையும் பின்பற்றி இருப்பாரு. பைப்போஸ் முறை அப்படின்னா காலில் முத்தமிடுறது. அப்ப நீங்க அழகா இந்த இந்த இது எல்லாத்தையும் கோர்வையா பால்பனுக்கு எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, பையில வாங்கிட்டு வந்த பால் காலில் சிந்திருச்சு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பால்பன் வந்துருவாரு. கால் அப்படிங்கிறப்ப காலில் முத்தமிடுறது, பால் வந்து சிந்திருச்சு அப்படியே பை அப்படியே பையில உள்ள பால் சிந்திருச்சு அப்படிங்கிறப்ப பை அப்படிங்கிறது பைப்போஸ் முறை. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஷார்ட்கட் எடுத்துக்கலாம். அடு இது இல்லாம இப்ப பாருங்க தொல்லியல் துறை. தொல்லியல் துறை பாத்தீங்கன்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம். தொல்லியல் துறை இருக்கிறது வந்து புதுடில்லி. டெய்லியும் தொல்லை பண்றாங்க. அப்ப நமக்கு வந்து கன்ஃபியூசன் வராது. இப்ப மும்பை, சென்னை அப்படி இப்படின்னு நிறைய ஸ்டேட் கொடுத்தாலும் கன்ஃபியூசன் வராது. ஏன்னா நம்ம வந்து டெட்டுக்கு படிக்கிறவங்க தான் இருக்கிறதுலே அதிக சிலபஸ் படிக்கிறவங்க, அதிகப்படியான சிலபஸை கவர் பண்றவங்க. அப்போ வந்து நமக்கு வந்து இவ்வளோ படிக்கும் போது எல்லாமே கண்டிப்பா கன்ஃபியூஸ் ஆகும். அப்படி கன்ஃபியூஸ் ஆகாம இருக்கிறதுக்கு தான் இது. இப்ப எஸ்ஜிடி எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா சுரங்க பணியகம் வந்து மாத்தி கொடுத்திருந்தாங்க, ராஞ்சி அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. ஆக்சுவலா வந்து சுரங்க பணியகம் வந்து நாக்பூர். அப்ப நம்ம வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னா நாக்குல தான் சுரக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஷார்ட்கட் வச்சிருக்கும் போது கண்டிப்பா அது நம்மளால பிக் பண்ண முடியும், கரெக்டா அடிக்க முடியும். அப்ப ஒவ்வொரு கொஸ்டினையும் எப்படி நம்ம படிக்கிறோம் அப்படிங்கறதுலதான் நம்மளோட சக்சஸே இருக்கு. நான் எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் படிச்சேன் பன்னெண்டு, அது தேவையில்ல. அதே மாதிரி TET-ஐ பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க்கு தேவையே கிடையாது. ஸ்மார்ட் ஒர்க் இருந்தா போதும், ஃபர்ஸ்ட் இதுலயே கண்டிப்பா சக்சஸ் ஆக முடியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த TET சம்பந்தப்பட்ட வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதுல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அடுத்தடுத்து TET சம்பந்தப்பட்ட கிளாஸஸ் ஒன்று ஒன்றா யூடியூப்ல நாங்கள் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். Thank you.